ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம பார்க்க போகிறது ஈவினிங் ஸ்நாக்ஸு. கோதுமை மாவு இருந்தால் போதும், நம்ம இந்த ஸ்நாக் ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு நம்ம கூடவே வேண்டிய வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். நான் இப்போ வெங்காயம், முட்டைகோஸ், கேரட் எடுத்துட்டுருக்கேன். காரத்துக்கு மிளகாய்த்தூள், உப்பு, சீரகம், மிளகுத்தூள், பெருங்காயம் எடுத்துட்டுருக்கேன். இப்போது கோதுமை மாவை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அதுவும் கூடவே எல்லா ஸ்பைசஸ் கலந்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயம், காய்கறியை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கேப்சிகம் கூட போட்டுக்கலாம். கேப்சிகம், கார்ன், உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கரண்டியால் கலக்கிறத விட கையால் பிசைஞ்சால் எல்லா ஸ்பைசஸும் ஒன்றா கலந்து வரும். இது வெங்காயம் இல்லாமல் கூட செய்யலாம், முட்டைகோஸ் மட்டும் போட்டு கூட செய்யலாம். இதுவும் கூட நம்ம ஒரே ஒரு கரண்டி தோசை மாவு இல்லைன்னா இட்லி மாவு போட்டுக்கலாம். நீங்கள், நான் தோசை மாவு போட்டுருக்கேன். நல்லா கலந்து வச்சாச்சு. இவ்வளோ கெட்டியமாக இருந்தால் போதும், ரொம்ப லூஸாகவும் வேண்டாம். நம்ம பக்கோடாக்கு எப்படி கலப்போமோ அதே மாதிரி கலந்து வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ எண்ணெயை காய வச்சுருக்கேன். எண்ணெய் காய வச்சதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். பக்கோடாக்கு எப்படி போடுவோமோ அதே போல் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். காய்கறி சாப்பிடாத குழந்தை கூட இப்படி செஞ்சு கொடுத்தா காய்கறி நல்லா சாப்பிடுவாங்க. ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும், ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். கோதுமை மாவு வேண்டாம்னா நம்ம நார்மலாக செய்கிற மாதிரி கடலை மாவு, அரிசி மாவு போட்டுட்டு அதில் காய்கறி சேர்த்து இதே போல் செய்யலாம். இதுவும் கூடவே இஞ்சி, பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கலாம். நான் காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டுருக்கேன். கோதுமை மாவு சேர்க்கும்போது ஹெல்த்தி கூட, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது டீ டைம் ஸ்நாக்ஸாக வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். Wheat flour vegetable pakoda ready. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.